ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் ஆடிப்பெருக்கு அப்படின்னா என்ன, இந்த வருஷம் ஆடிப்பெருக்கு என்னைக்கு வரப்போகுது, இந்த ஆடிப்பெருக்கு நாளில் என்னெல்லாம் செய்வது சிறப்பு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆடிப்பெருக்கு விழா தமிழகத்தில் ஒவ்வொரு பகுதியிலுமே ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்பட்டால் கூட இது நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவித்து பூஜை செய்து வழிபடுகின்ற ஒரு நாளாக இருக்குது. பொதுவாக இது சுமங்கலி பெண்கள் தாலிச்சரடு மாற்றிக்கொள்வதற்கான நாளாக மட்டுமே பலரும் நினைக்கிறாங்க. ஆனால் இது பெருக்கத்திற்கான மிக சிறப்பான ஒரு நாள். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எந்த ஒரு சுபகாரியத்தையோ தொழிலையோ வழிபாட்டினையோ துவங்கினா அதனுடைய பலன் பல மடங்காக பெருகிக் கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது பெருக்கத்திற்குரிய நாள் அப்படிங்கிறதுனால சுபகாரிய பேச்சுக்கள் பலவும் இந்த நாளில் துவக்கப்படுது. ஆடிப்பெருக்கு இந்த ஆண்டு எந்த நாளில் வருது, இந்த நாளில் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆடி மாதத்தின் மிக சிறப்புக்குரிய நாட்களில் ஒன்று தான் இந்த ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தில் பதினெட்டாவது நாளில் தமிழகத்தில் இருக்கிற ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடும். இந்த நாளில் நதிகளை தங்களுடைய வீட்டு பெண்ணாக பாவித்து வரவேற்று வழிபடுறது தமிழர்களுடைய வழக்கம். இதையே ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டு, பதினெட்டாம் பெருக்கு அப்படின்னு பலவிதமாக சொல்லப்படுது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீர்நிலைகளுக்கு சென்று பூஜை செய்து வழிபட்டா நம்முடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியும் மங்களமும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆடி மாசத்துல சுப காரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு புதிய தொழில் துவங்கிறது, தொழில் விருத்திக்கான முதலீடுகள் செய்கிறது, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பேச்சுக்களை பேசுறது, சுபகாரியங்களுக்கு புடவை எடுக்கிறது, நகை எடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை நம்ம செய்கிறது வழக்கமாக வச்சிட்ருப்போம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நாளில் எதை துவக்கினாலும் அது பெருகிக்கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி பெருக்கின் பொழுது காலையிலேயே ஆற்றங்கரை அல்லது கடற்கரைகளுக்கு குடும்பத்தோடு போயிட்டு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு அதுக்கு அருங்கம்புல் வச்சுட்டு முதல்ல வழிபடுவாங்க. அதுக்கப்புறமா மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் இது எல்லாமே வச்சு விளக்கேற்றி குலதெய்வத்தையும் நீர்மகளையும் வழிபடுவாங்க. பல வகையான சாதங்கள் படைச்சும் வழிபடுவாங்க. புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆற்றின் சென்று நீராடி கிழக்கு முகமாக நின்று தங்களுடைய திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களுடைய இல்லற வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் குறைவில்லாமல் பெருகி வரணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க.
புதுசாக திருமணம் ஆன பெண்கள், ஏற்கனவே திருமணமான பெண்கள் எல்லாரும் சேர்ந்து மூத்த சுமங்கலி பெண்களால் பெண்களுடைய கைகளால் தாலிச்சரடை மாற்றிப்பாங்க. ஆடிப்பெருக்கில் தாலிச்சரடு மாற்றினா கணவருடைய ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி திருமணமாகாத கன்னி பெண்களும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீர்மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து அணிந்துப்பாங்க. ஆற்றில் விளக்கேற்றியும் விளக்கு விட்டும் வழிபடுவாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் மழை காலத்தில் துவக்க மாதம் அப்படிங்கிறதுனால நீர்பிடி இடங்களில் பெய்த மழையின் காரணமாக ஆறுகளில் நீர் பெருகி ஓடும். இந்த நீரை விவசாயத்துக்கு பயன்படுத்தி நல்ல விளைச்சல் பார்க்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட விவசாயிகள் விதை விதைப்பாங்க. ஆடியில் நெல் விதைச்சோன்னா தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதனால் விவசாயிகளுக்கு தேவையான நீர் குறைவில்லாமல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, விவசாயம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்பட்டு வ வருகிறது. காவிரி ஆற்றினை தங்களுடைய வீட்டு பெண்ணாக பாவித்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சீர்படைச்சு வழிபடும் வழக்கமும் சில இடங்களில் இருக்குது. இந்த வருடம் ஆடிப்பெருக்கு விழா ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் மாலை நாலு ஐம்பத்தி ஐந்து வரை சதுர்த்தி திதியும் அதுக்கப்புறமா அமாவாசை திதி துவங்கி விடுது. இது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஆடி அமாவாசை தினம் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமை அப்படிங்கிறதுனாலையும் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது மணி வரையிலான நேரம் ராகு கால நேரமாகவும், பகல் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நேரமானது யமகண்ட நேரமாகவும் இருக்குது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். நாமளும் சந்தோஷமாக வாழலாம்.